தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. மேல்மருவத்தூர் டு வந்தவாசி போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு 1 கிலோமீட்டர் உட்புறமாக தான் சைட் வருதுங்க. இது ஒரு மேல்மருவத்தூர் டு வந்தவாசி செல்லும் ஸ்டேட் ஹைவேங்க. இது இந்த மெயின் ரோட்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோமீட்டரில் நம்ம சைட் வருதுங்க. இது ஒரு ஸ்டேட் ஹைவேங்க. மேல்மருவத்தூர் டு வந்தவாசி state highway. ராமாபுரத்துலேருந்து நமக்கு ராமாபுரம் அந்த மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக உங்களுக்கு 1 கிலோமீட்டர் உட்புறமாக தான் சைட் வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. 29 சென்ட்டுங்க. இந்த 30 அடி தார் சாலை தான் இந்த பைபாஸ்லேருந்து 1 கிலோமீட்டருங்க. இது இங்கே சென்னை, செங்கல்பட்டு, வந்தவாசி எல்லா பஸ்ஸும் வந்து காஞ்சிபுரம் பஸ்ஸெலாம் நின்று தான் போவோம். ஒரு அருமையான சைட்டு. 1 ஏக்கருங்க, 29 1 கிலோமீட்டருங்க, 29 சென்ட்டுங்க, 16 லட்சங்க.